இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் கடலுக்கு போனோம்னா, பீச்சுக்கு போகிறோம் இல்லையா, பீச்சுக்கு போனால் கண்டிப்பாக இதை செய்துவிட்டு வர வேண்டும். அப்படி செய்யறதுனால நமக்கு என்ன பலன்னா, பணம் சம்பந்தமான பலன்கள் கிடைக்கும். நம்ம நிறைய பேர் இறங்கி விளையாடுவாங்க, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் பண்ணுவாங்க. பட் ஆன்மீகமாக யோசிக்கும் போது பணம் சம்பந்தமான யோகத்தை கொடுக்கும். கடல் அளவு மனம்னு சொல்லுவாங்க, கடல் அளவு பணம்னு சொல்லுவாங்க. அதாவது உலகத்திலேயே பெருசு எதுனா. ஆனால் அந்த அம்மாவுக்கு வந்து கடலில் வந்து அவங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி, கடலுக்கு நடு கடலில் அங்கே வந்து. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் கடலுக்கு போனோம்னா, பீச்சுக்கு போகிறோம் இல்லையா, பீச்சுக்கு போனால் கண்டிப்பாக இதை செய்துவிட்டு வர வேண்டும். அப்படி செய்யறதுனால நமக்கு என்ன பலன்னா, பணம் சம்பந்தமான பலன்கள் கிடைக்கும். பணம் சம்பந்தமான பலன்கள் கிடைக்கும். சரி, என்ன பண்ணணும்? அதாவது கடலுக்கு போகணும் அப்படின்னாலுமே நம்ம பெரியவங்களுக்கும் ஆசையாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ஆசையாக இருக்கும். அதாவது வாழ்க்கையில் சலிப்பே தட்டாத ஒரு விஷயம் எது தெரியுமா? சமுத்திரம் தான். சலிப்பே தட்டாது. அதாவது நீங்கள் ஒரு நாளெல்லாம் கடற்கரையில் உட்காருங்க. இப்போ ஒரு ஒரு சினிமா பாருங்களேன், பார்த்துக்கினே இருந்தால் வெறுப்பு வந்துடும். இல்லை ஒரு சில யாரோட பேசினே இருந்தால் ஒரு கட்டத்தில் வெறுப்பு வந்துடும். எந்த ஒன்றையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தால் ஒரு கட்டத்தில் வெறுப்பு, அதாவது அது மாறாமல். இப்போ சீரியல்லாம் பார்க்குறவங்களுக்குலாம் வெறுப்பே வரலன்னு சொல்லாதீங்க குறுக்க பூந்து. ஏன்னா அது வேற. ஒரே விஷயத்த உங்களுக்கு பிடித்த பாடலை ஒரு 100 வாட்டி கேளுங்க, 100 வாட்டி வேணாம், 50 வாட்டி கேட்டாலுமே போதும்னு ஆகிடும். அந்த மாதிரி எல்லாமே ஒரு கட்டத்தில் இது. ஆனால் அந்த கடல் மட்டும் இருக்குது பாருங்க, சமுத்திரம், அது வந்து நமக்கு மனசுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கு பாருங்க. அலை அடிச்சுக்கினே இருக்கும், அது ஒரு சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே. இது வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் காத்திருக்கலாம், அது நமக்கு சலிப்பே தட்டாது. அது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் ஆசையாக போகக்கூடிய ஒரு இடம் தானே சமுத்திரம், கடல், பீச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது பல ஆன்மீக காரியங்களுக்கு பயன்படக்கூடியது இந்த கடல். ஏன்னா நிறைய பரிகாரங்கள் நம்ம சொல்லுவோம். சரி, இதுக்கு என்னன்னு பார்ப்போம் நம்ம. இப்போது நீங்கள் கடலுக்கு போகிறீங்க, ஏன்னா என்னடா கடலுக்கும் பணம் சம்பந்தத்துக்கும் என்ன வித்தியாசம், என்னடா விஷயம், என்னவோ தொடர்பு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதுதான், அதுக்கு தான் போகிறோம். முதல்ல சமுத்திரத்துக்கு போனோம் அப்படின்னா, முதல்ல போனதும் நம்ம நிறைய பேர் இறங்கி விளையாடுவாங்க, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் பண்ணுவாங்க. பட் ஆன்மீகமாக யோசிக்கும் போது சமுத்திரங்கிறது தீர்த்தம், சமுத்திர தீர்த்தம்னு பேர். அதுக்கு பேரே சமுத்திர தீர்த்தம். உலகத்திலேயே மிகப்பெரிய நீர்நிலை, தண்ணீர் சம்பந்தமானது உலகத்திலே மெயின். உலகத்தில் அதிக பங்கை எடுத்திருக்கிறது எதுனா கடல் தான் எடுத்திருக்குது. ஊரு, நிலங்கள், மலைகள்லாம் அப்புறம், காடு அதெல்லாம் அப்புறம். அதிகமான இடத்த பிடிச்சிருக்கிறது எதுன்னா நீர் தான் பிடிச்சிருக்கு. அதுலேயும் கடல் நீர் தான் சொல்லுவாங்க.
போகட்டும், இந்த வரலாறுலாம் அப்புறம் விஷயத்துக்கு வந்துடுவோம். கடலுக்கு போனதும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, தண்ணியை அலை அடிக்குது இல்லையா, அந்த தண்ணியை தொட்டு தலையில் வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுதான் சிறப்பு. ஏன்னா கங்காதேவி நீருக்கு உண்டான தெய்வம், அதை எடுத்து தலையில் இட்டுங்க. அதுக்கப்புறம் காலை நனைக்கலாம், குளிக்கலாம், விளையாடலாம், நீங்கள் எல்லாம் பண்ணுங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. மரியாதை கொடுக்கறது ஒரு பக்கம் கடல் நீருக்கு. ரெண்டாவது, இப்போ நமக்கு பண விஷயமா நம்ம யோசிக்கணும். அது எப்போ கடலுக்கு போனாலும் என்ன பண்ணுங்க, ஒரு 1 ரூபா காயின் எடுத்து தலை கை காலெல்லாம் இப்படி வச்சு, தலையில் வச்சு, கண்ணில் வச்சு, தோலில் வச்சு, மூக்காண்ட. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, பெண்களுக்கு மூக்கில் தரித்திரம் உட்காரணும். ஏன்னா இந்த மூதேவின்னு சொல்லப்படுற அந்த பெண் வந்து வரம் வாங்குறா, அப்படி தான் வாங்குறா. பெண்கள்கிட்ட எங்கெல்லாம் உட்காருவேன்னு அதில் மூக்கில் உட்கார்றதா வரம் வாங்குறது. அது ஒரு கதை நான் பேசியிருக்கேன் ஆல்ரெடி. 1 ரூபா காயினை மூக்கில் வச்சு, கண்ணில் தொட்டு, மூக்கில் தொட்டு, 2 ஷோல்டரில் வச்சு, நெஞ்சி குழியில், அதாவது ஆத்மாவோடு சேர்ந்துருக்க இடத்துல தொட்டு, வயித்தான தொட்டு தண்ணியில் போட்டுருங்க. எது சமுத்திரத்தில் போட்டுருங்க. அவ்வளோதான். இது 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 மாதிரி ஒரு 9 காசு அப்படி பண்ணால் நல்லது. 9 1 ரூபா காயினுக்கு பண்ணால் நல்லது. அப்படி இல்லைன்ற பட்சம் நீங்கள் வந்து 1 ரூபா கூட பண்ணிக்கலாம். கூடுதல் பவர் வேணும் அப்படின்னா மஞ்சளோடு சேர்ந்து இந்த குளிக்கிற மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை தொட்டும் இந்த மாதிரி பண்ணலாம். இப்படி பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுன்னு கடலில் விளையாடுறீங்களா, குளிக்கிறீங்களா, ஜாலியாக இருக்குன்னா அதெல்லாம் அடுத்தடுத்த விஷயம். எக்காரணத்தை கொண்டும் காரி கடலில் துப்பிடாதீங்க. இந்த நிறைய பேர் காரி காரி துப்புவாங்களா, கடலில் துப்பக்கூடாது, அது பார்த்துங்க. அவ்வளோதான். இது மாதிரி நீங்கள் இப்போ கடலுக்கு போகும்போது பண்ணுங்கள். இது என்ன பண்ணும், இதுக்கும் பணம் சம்பந்தம்னா யோகத்தை கொடுக்கும். பணம் சம்பந்தமான யோகத்தை கொடுக்கும். கடல் அளவு மனம்னு சொல்லுவாங்க, கடல் அளவு பணம்னு சொல்லுவாங்க. அதாவது உலகத்திலேயே பெருசு எதுனா கடல் தான். அப்புறம் தான் காடுகள்லாம் நான் சொல்லிட்டேன் அதை. அதனால் அந்த அளவுக்கு அனுகூலம். உலகத்தில் உள்ள எல்லா சுபதேவதைகளும் சமுத்திரத்தில் இருக்கிறதா சொல்லுவாங்க. எப்போ மேல் லோகத்தில் அதே மாதிரி சமுத்திரத்தில் இருப்பாங்க. லக்ஷ்மி தேவி கூட சமுத்திரத்தில் வந்து உள்ளே இருந்ததாக பொதுவாகவே தெரியுங்களா. பால்கடலில் யார் இருக்கான்னு தெரியும் உங்கள் எல்லாருக்கும். லக்ஷ்மியும் கணவர் கிருஷ்ணரும் உள்ள அங்கே தான் இருக்கிறாங்க, நாராயணர் இருக்காங்க. அவங்களுடைய இடமே பால் கடல்னு சொல்கிறது உண்டு. குறிப்பில் இருக்கிறது தான் அது, எல்லாருக்கும் நம்ம சொல்லி தான் இல்லை, பால் கடலில் இருக்கிறது. சிவபெருமான் எங்கே இருக்காருன்னு தெரியும். இதில் லக்ஷ்மி தேவியோடைய இருப்பிடம் வந்து பால் கடலில் உள்ள அதில் பாதாளத்தில் இருக்கக்கூடியது, 7 லோகத்துக்குள்ள இருக்கக்கூடியதாக சொல்லுவாங்க. அடுத்தது உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரி, உலகத்திலேயே ஆன்மீகத்தில் லக்ஷ்மி இல்லைன்னு நான் சொல்லியிருக்கேன். லக்ஷ்மி எல்லா சௌகரியம் உடையவங்க தான். அதை தாண்டினவ இந்திராணி, இந்திரனுடைய மனைவி இந்திராணி. இந்திராணி வந்து எங்கே மேலோகத்தில், இந்திரலோகத்தில் இருக்கிறாங்க அவங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு வந்து கடலில் வந்து அவங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி, கடலுக்கு நடு கடலில் அங்கே வந்து இந்திராணி சோழி, நான் கூட சொல்லியிருக்கேன் பாருங்கள், அந்த பாதாள சோழின்லாம் கதை சொல்லியிருக்கேன். அங்கே வந்து இருந்துட்டு போவாங்க. எப்படி நம்மெல்லாம் ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரிலாம் ஏதாவது சந்தர்ப்பத்தில் போகிற மாதிரி அவங்க அங்கே வந்திருப்பாங்க. கடலில் எல்லா தேவர்களும், எல்லா 330 கோடி தேவர்களும் வந்து சமுத்திரத்தில் இருக்கிறதாகவும் இருக்குது. அதனால் நமக்கு பணம் பொருள், நம்ம பணத்தையோ மஞ்சளையோ தொட்டு, இல்லை ராஜகனி எலுமிச்சம்பழத்தில் கூட செய்யலாம். சுற்றி போடுறதுன்றது தனி, நான் சொல்கிறது அனுகூலம் பண்ணிட்டு வந்தோம்னா பணம் பொருள் சம்பந்தமான காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கறது கடல் மாதா. யோகத்தை கொடுக்கக்கூடியது கடல் மாதா. இன்றைக்கும் வலம்புரி சங்கு, அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வலம்புரி சங்கு வேணா கடல்ல இருந்தான். இன்னொன்று அதிர்ஷ்ட பொருட்கள்னு சொல்லப்படுறதுல நிறைய கிடையாது, சொல்லப்படுறதுல முக்கியமானது வலம்புரி சங்கு கடல்ல இருந்து கிடைக்கும். இன்னொன்று அதிர்ஷ்ட பொருள், யோக பொருள், பணத்தை பெருக்கக்கூடிய பொருள்னு பார்த்தோம்னா முத்து, கடல் முத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவும் கடல்ல இருந்து கிடைக்கிறது தான். அடுத்தது நல்ல பயங்கரமான யோகம், ராஜ யோகம் எல்லாத்தையும் கிடக்கிறது. பூமி ஆளக்கூடிய யோகம் எதுன்னா அதெல்லாம் எப்படி அப்படின்னா பவழம், அந்த பவழமும் கடல்லேருந்து கிடைக்கிறது தான். இப்படி நமக்கு அதிர்ஷ்டத்தை யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சில பொருட்களில் முக்கிய பொருள்லாம் சமுத்திரத்துல தான் நமக்கு கிடைக்குது, அது தெரியும். அதனால் இந்த மாதிரி சமுத்திரத்துக்கு இந்த மாதிரி ஒரு மரியாதை செய்தால் சிறப்பு. அதே மாதிரி பூ வாங்கிட்டு போயிட்டு சமுத்திரத்தில் போட்டு பூ போகும்போது பூ வாங்கிட்டு போனீங்கன்னா அப்படி பூவை போட்டு அப்படி காசிலெல்லாம் போடுறாங்க, போட்டு வந்தால் நல்லது. பணம் பொருளை கொடுக்குறது, தரித்திரத்தெல்லாம் விலைக்கு எடுத்துரும். பணம் பொருளை கொடுக்கும், அதிகமாக கொடுக்கும், நல்லா கொடுக்கும், பணத்தை தக்க வச்சுக்கிற யோகம் கொடுக்கும். கரையாத வற்றாத செல்வம்னு சொல்லுவாங்க. உலகத்தில் வற்றாத நதின்னு எல்லா நதியும் வற்றி போகுது, 1 2 தான் வத்தல. ஆனால் கடல் தான் வத்தவே வத்தாது உலகத்தில். வற்றாத செல்வம் வேண்டும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது கடலை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இப்போ கடல்ன்றது எல்லாருக்கும் சாதாரண நம்ம போகிறோம் பண்ணுறோம். இப்போது நிறைய பேருக்கு கடல் இல்லை. கடல் இல்லைன்னா அவங்க இருக்கிற பகுதியில் சமுத்திரம் இருக்காது. அப்போ என்ன பண்ணணும்னா நதி ஓடுற தண்ணி இருக்குல்ல, அதில் இதை செய்யலாம். ஓடுற தண்ணியில் செய்யலாம். நதி எல்லா ஊர்லேயுமே இருக்குது, செய்யலாம். அடுத்தது எங்கள் ஊரில் நதியும் நாங்கள் இருக்கிற பகுதியில் கடலும் கிடையாது நதியும் கிடையாதுன்னா கண்டிப்பாக கோயில் குளங்கள் இருக்கும், அந்த குளத்துலையும் இதை செய்யலாம். இவ்வளோதான். கடல், நதி, குளம், இந்த 3 நீர்நிலைகளில் இதை நான் சொன்னதை செய்தால் பண வரவு, பணம் சம்பந்தமான விஷயம், தரித்திரங்கள் விலகி யோகத்தை கொடுக்கும். எளிமையான ஒரு விஷயம் செய்யுங்க. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.